Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். ராகு கேது பெயர்ச்சி பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு மணிக்கு மேல நடக்குதுங்க. மகர ராசிக்கு வந்து உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். அவர் இப்போ உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு வந்துடுறார். ஓகேங்களா? கேது பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தவர் இப்போ வந்து மறைவு ஸ்தானமான எட்டாம் இடத்திற்கு வருகின்றாருங்க. ஓகேங்களா? அப்போ மறைவு ஸ்தானமான எட்டாம் இடத்தில் கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். இந்த இந்த டயத்துல மகர ராசிக்காரங்களுக்கு வந்து உடல் சார்ந்த சில மறைவான சில பிரச்சனைகள் எல்லாமே வரத்துக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு மகர ராசிக்காரங்களுக்கு. ஓகேங்களா? மறைவு ஸ்தானங்களில் சிறு சிறு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. அதே மாதிரி சிறு பிரச்சனைகள் வந்தா உடனுக்குடனே சரி பண்ணிக்கோங்க. அதை பற்றி அலட்சியம் காட்டாதீங்க இந்த டயத்துல. சரிங்களா? இந்த டயத்துல வந்து மகர ராசிக்காரங்க வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, உடல் சார்ந்த ஏதாவது பிரச்சனை வந்துன்னு வச்சுக்கோங்க. அப்ப கேது வந்து எட்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. நமக்கு வந்து நமக்கு என்ன பண்றது அப்படின்னா, இந்த வைத்திய முறைகளே வந்து என்ன பண்ணணும்னா ஆயுர்வேதம் சார்ந்த வைத்தியம், இதே மாதிரி அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மூலிகை வைத்தியங்கள், மூலிகை பொடின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, மூலிகை பொடி சார்ந்த ஒரு வைத்தியங்கள், இதே மாதிரி எடுத்துட்டீங்கன்னா ஒண்ணுக்கு ஒண்ணே உங்களுடைய உடல் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துடும். எட்டாம் இடத்துல இருந்து கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். அவருடைய மூன்றாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல பதியுதுங்க. ஓகேங்களா? ஆறாம் இடங்கிறதான் பாத்தீங்கன்னா நோய், எதிரி, கடன்கள் இதெல்லாமே வந்து உடல் சார்ந்த சில பிரச்சனைகள் இருக்கு, எதிரிகள் சார்ந்த சில பிரச்சனைகள் இருக்கு. அதே டயத்துல பாத்தீங்கன்னா எதிர்பாராத சில கடன்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. எட்டாம் இடத்துல வந்து சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ஓகேங்களா? எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள், இந்த பிரச்சனைகள் எல்லாமே இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். இது எல்லாத்தையுமே வந்து அவரு கட் பண்ணி விட்டுருவாரு, அது எல்லாத்தையுமே வந்து தீர்த்து விட்டுருவாரு. ஆனால் எட்டாம் இடத்துல இருந்து வரக்கூடிய எதிர்பாராத ஒரு தொகைன்னு சில விஷயங்கள் எல்லாமே இருக்கு இல்லையா? நம்ம ஒரு பிசினஸ் ஒண்ணு பண்ணிட்டு இருக்கோம், ரொம்ப நாளா வந்து ஒரு அமௌண்ட் வரணும் வரணும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், எப்போ வரும்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். அந்த தொகை பார்த்தீங்கன்னா இன்னும் டைம் ஆகும். ஓகேங்களா? எதிர்பாராத ஒரு தொகை வரதுக்கான ஒரு டைம் ஆகும். மகர ராசிக்காரங்க வந்து ஹார்ட்வேர் தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்ல பெட்ரோல் பங்க் வச்சிருக்கீங்க, எல்ஐசி ஏஜென்டா இருக்கீங்க, இது மாதிரி இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுடைய நீங்க எதிர்பார்த்த லாபத்துல வந்து சில குறைபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எதிர்பார்த்த பெரிய அளவுல லாபத்தை எதிர்பார்த்தோம், ஆனா பாத்தீங்கன்னா வந்து பெருசா ஒன்றும் லாபமே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல்கள் எல்லாத்தையுமே வந்து கேது பகவான் கொடுத்துருவார். ஓகேங்களா? இப்போ ராகு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து மிக மிக சிறப்பு. இதை நீங்க எப்படி யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா, தொழில் சார்ந்த சில விஷயங்கள் பேச போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுல உங்களுடைய பேச்சுக்கள் வந்து பிரம்மாண்டம் தெரியும். உங்களுடைய பேச்சுக்கள்ல வந்து அது என்ன சொல்ல, உங்களுடைய பேச்சுக்கள்ல வந்து ஒரு மாயாஜாலம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாயாஜாலம் தெரியும். ஓகேங்களா? எதிர்பாராத ஒரு தனவரவு உங்களுடைய பேச்சுக்கள் மூலமாக பெரிய லெவல் ஆர்டர்ஸ் எல்லாருமே இழுத்து கொண்டு வந்துருவீங்க. அந்த ஆர்டர்ஸ் மூலமா பெரிய லெவலுக்கு லாபங்கள் அதிகரிக்கும். எல்லாமே உங்களுடைய திறமையான அற்புதமான பேச்சுக்கள் மூலமாவே வந்து லாபத்தை கொண்டு வந்துருவீங்க. குடும்பத்துல வந்து இந்த டயத்துல ஆடை ஆபரண சேர்க்கைகள் இருக்கு, பொன் பொருள் சேர்க்கைகள் இருக்கு. நீங்க ஒரு லேண்ட் வாங்கணும்ட்டு வந்து ஒரு ஐடியாலாம் வச்சிருப்பீங்க. அதுல பாத்தீங்கன்னா வந்து கன்ஃபார்மா வந்து இந்த டயத்துல வாங்கிடுவீங்க. இந்த நேரத்துல வந்து ஆஹ் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க வந்து நீங்க பில்டிங் கான்ட்ராக்ட் எடுத்து வந்து பில்டிங் கட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அங்க போய் அங்க நீ அவ்வளவு அற்புதமா பேசுவீங்க. அதன் மூலமாக அதிகப்படியான வாடிக்கையாளர் வந்து உங்களை தேடி வருவாங்க. ஓகேங்களா? அதன் மூலமாக தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும். வருமானத்துல மகர ராசிக்காரங்களுக்கு வந்து குறைகள் இருக்கவே இருக்காதுங்க. ஓகேங்களா? வருமானம் வந்து பெருகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. ஆனால் இது மாதிரி வருமானம் வந்து அதிகமா வரக்கூடிய இந்த காலகட்டத்துல வந்து நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு தொகை வந்து ஒரு சேமிப்பை வந்து எடுத்து வச்சிருக்கோம். அப்படி எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா பிற்காலத்தில் மிகப்பெரிய உதவியா இருக்கும். ராகு பகவானுடைய பார்வை, ராகுனுடைய பார்வை நான்காம் இடத்துல பதியுது. அப்ப வண்டி வாகன சேர்க்கைகள் எல்லாமே உண்டு, வீடு நிலம் அமையும். இந்த நேரத்துல வந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய தந்தை வழி சொத்துக்கள்லாம் ஏதாவது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தந்தை வழி சொத்துக்களின் மூலமாக லாபங்கள் அதிகரிக்கும். தந்தை வழி வயசுல இருக்கிறவங்க, அதாவது தந்தை மாதிரி ஒரு வயதானவர்களுக்கு வந்து நீங்க உங்களால் முடிந்த உதவிகள் எல்லாமே பண்ணுங்க. ஓகேங்களா? அது மாதிரி தாய் மாதிரி இருக்கக்கூடிய வயதானவர்களுக்கு, அதாவது தாத்தா பாட்டி இவங்க வந்து ஏதாவது ஒரு உதவி கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒண்ணு கொண்டே பண்ணி கொடுங்க. உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய தொல்லையிலிருந்து விலகி கொள்ளலாம். ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் வந்து நீங்க அர்ச்சனை பண்ணிக்கோங்க. அர்ச்சனை பண்ணும்போது வந்து நம்ம பேர்ல தான் அர்ச்சனை பண்ணிக்கணும். ஓகேங்களா? அர்ச்சனை பண்ணிக்கோங்க. ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு வந்து ரெகுலரா பண்ணிட்டே வாங்க. ராகு கேது பெயர்ச்சியின் மூலமாக ஏற்படக்கூடிய சிறு சிறு தொல்லையிலிருந்து விடுபட்டு அனைத்து காரியத்திலுமே நீங்க சக்சஸை மட்டுமே பார்க்கலாம்.